காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் 2, பகுதி 74. மாத பெயர்கள். மார்கசீர்ஷி என்பது மார்கழி என்றானதாக சொன்னதில் பாஷா வித்தியாசங்கள் நன்றாக தெரிந்தன அல்லவா? தமிழில் அநேகமாக ஒவ்வொரு மாச பெயரிலுமே அந்த பாஷையின் தனி லட்சணப்படி மூலமான சம்ஸ்கிருத பெயர் எப்படி மாறுகிறதென்று தெரிகிறது. பெரும்பாலும் ஒரு மாசத்தில் பௌர்ணமி அன்று எந்த நட்சத்திரமோ அதுவே அந்த மாசத்தின் பெயராக இருக்கும். அன்றைக்கு ஒரு பண்டிகையாகவும் விழாவாகவும் இருக்கும். அநேகமாக சித்ரா நட்சத்திரத்தன்றுதான் சித்திரை மாசத்தில் பௌர்ணமி வரும். சித்ரா பூர்ணிமை ஒரு விசேஷ நாளாக இருக்கிறது. தமிழில் சித்திரை என்ற மாச பேர் மூலத்துக்கு மாறாமலே இருக்கிறது. விசாக சம்பந்தம் உள்ளது வைசாகம். விசாக நட்சத்திரத்தில் பெரும்பாலும் பௌர்ணமி ஏற்படுகிற மாசம்தான் வைசாகி. மதுரை மருதையாவது போல் சம்ஸ்கிருத வைசாகி தமிழில் வைகாசியாகிறது. பெங்காலில் பைசாகி என்பார்கள். வைகாசி விசாகமும் உற்சவ நாளாக இருக்கிறது. நம்மாழ்வார் திருநட்சத்திரம் அன்றுதான். இப்போது புத்த பூர்ணிமா என்பதாக அதற்கு விசேஷம் கொடுத்திருக்கிறார்கள். அனுஷ நட்சத்திர சம்பந்தம் உள்ளது அனுஷி. அந்த நட்சத்திரத்தில் பௌர்ணமி ஏற்படுகிற அனுஷி மாசம் தமிழில் ஆணி ஆகிறது. ஷகாரம் தமிழில் உதிர்ந்து விடுகிறது. ஆஷாடத்தில் பூர்வ ஆஷாடம், உத்தர ஆஷாடம் என்று இரண்டு. பூர்வம் என்றால் முன்னர், உத்தரம் என்றால் பின்னர். பூர்வாஷாடத்தில் இர்வ கூட்டெழுத்து சிதைந்தும் ஷா உதிர்ந்தும் தமிழில் பூராடம் என்கிறோம். இப்படியே உத்தராஷாடத்தை உத்ராடம் என்கிறோம். இந்த ஆஷாடங்களில் ஒன்றில் பௌர்ணமி சம்பவிப்பதால் ஆஷாடி எனப்படுவதுதான் நம்முடைய ஆடி மாசம். ஸ்ராவணம் என்பது சிரவண நட்சத்திரத்தை குறித்தது. முதலில் உள்ள ஸ்ர தமிழில் அப்படியே டிராப் ஆகி வனத்தை ஓணம் என்கிறோம். அது மகாவிஷ்ணுவின் நட்சத்திரம் ஆதலால் திரு என்ற மரியாதை சொல்லை சேர்த்து திருவோணம் என்கிறோம். இவ்வாறே ஆர்த்ரா என்ற சிவபெருமானின் நட்சத்திரத்தை ஆதிரை என்றாக்கி அதற்கும் திரு சேர்த்து திருவாதிரை என்கிறோம். திரு அஸ்வினி, திரு பரணி என்றெல்லாம் சொல்வதில்லை. கார்த்திகை மாச தீப உற்சவத்தை மட்டும் திரு கார்த்திகை என்றாலும் மற்ற சமயங்களில் திரு போடாமல் கார்த்திகை என்றே சொல்கிறோம். ஹரி ஹரபேதம் பார்க்காத தமிழ் மரபு அவ்விருவர் நட்சத்திரத்துக்கு மட்டும் எப்போதும் திரு போட்டு மரியாதை தருகிறது. இந்த விஷயம் இருக்கட்டும். அநேகமாக பௌர்ணமி சிரவணத்திலேயே வருவதான ஸ்ராவணிதான் சம்ஸ்கிருதத்துக்கே உரிய சகார ரகார கூட்டெழுத்து டிராப் ஆகி ஆவணியாகிறது. இப்படி ஏகப்பட்ட எழுத்துக்கள் தமிழில் உதிர்வதற்கு சிம்ஹளம் என்பது ஈழம் என்றானது ஒரு திருஷ்டாந்தம். சா வரிசையும் ஷா வரிசையும் தமிழில் ஆ வரிசையாகிவிடும். சீசம் என்பதுதான் ஈயம் என்றாயிருக்கிறது.
சஹஸ்ரம் என்பது கன்னடத்தில் சாசிரம் என்றாகியிருக்கிறதென்றால் அந்த சாசிரம் தமிழில் 1000 என்று சகாரங்களை உதிர்த்துவிட்டு உருவாகியிருக்கிறது. 1000ஐ சொன்னதால் மற்ற எண்களை பற்றியும் சொல்லிவிடுகிறேன். 1, 2, 3 முதலியன ஏக, த்வி, த்ரீ முதலான சம்ஸ்கிருத வார்த்தைகளின் தொடர்பு இல்லாதவையாகவே உள்ளன. பஞ்ச 5, அஷ்ட 8 என்பன மட்டும் சம்பந்தம் இருக்கிறார் போல் தோன்றுகிறது. இங்கிலீஷ் 2, 3 என்பவை சம்ஸ்கிருத த்வி, த்ரீ சம்பந்தமுடையவைதான். செக்ஸ்டா, ஹெப்டா, ஆக்டோ, நோவை, டெக்கா என்பதாக 6, 7, 8, 9, 10 சம்பந்தத்தை சொல்லும் வார்த்தைகள் சஷ்ட, சப்த, அஷ்ட, நவ, தச என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்தே வந்திருப்பது ஸ்பஷ்டமாக தெரிகிறது. ஆனால் முதல் எண்ணான 1 என்பது ஏக என்பதன் சம்பந்தமே இல்லாமல் தமிழ் 1 என்பதன் முதல் 2 எழுத்துக்களாக இருப்பது ஆச்சரியமாய் இருக்கிறது. தெலுங்கிலோ தமிழ் ஒன்றுவில் ஓவும் சம்ஸ்கிருத ஏகவின் கவும் சேர்ந்து ஒகடி என்று இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது இனத்திலெல்லாம் ஒன்று என்பது போல் திராவிட சம்ஸ்கிருத பாஷைகளுக்கும் கூட பொதுவான ஒரே மூல பாஷை இருந்திருக்க வேண்டுமென்றே தோன்றுகிறது. சிம்ஹளத்தில் சிம்ஹ என்பதில் ச ஹ இரண்டும் டிராப் ஆகி இம்ளம் ஈழம் என்றாகி லாவும் ழாவாகி ஈழம் என்று ஏற்பட்டிருக்கிறது. புரோஷ்டபதம் என்பதற்கும் ஆஷாடம் போலவே பூர்வமும் உத்தரமும் உண்டு. பூர்வ புரோஷ்டபதம்தான் தமிழில் பூரட்டாதி ஆயிற்று. அஷ்ட என்பது அட்ட என்றானது தெரிந்ததுதானே. உத்தர புரோஷ்டபதம் உத்திரட்டாதி ஆயிற்று. இந்த நட்சத்திரங்கள் ஒன்றிலோ அதை ஒட்டியோ பௌர்ணமி ஏற்படுகிற புரோஷ்டபதி என்பதே புரட்டாசி என்று எப்படி எப்படியோ திரிந்து வந்துவிட்டது. ஆச்வயுஜம் அச்வினி என்பதை அச்வதி என்கிறோம். அதிலே பௌர்ணமி வருகிற ஆச்வயுஜி அல்லது ஆச்வினி அதுதான் நம் ஐப்பசி. கிருத்திகாவுக்கு அட்ஜெக்டிவான கார்த்திகம்தான் கார்த்திகை என்று ஸ்பஷ்டமாக தெரிகிறது. முக்காலே 3 வாசி திருக்கார்த்திகை தீபோத்சவம் பௌர்ணமியாகத்தானே இருக்கிறது. மார்கசீர்ஷி மார்கழியாவதில்தான் ஆரம்பித்தேன். அம்மாத பௌர்ணமி திருவாதிரை பண்டிகையாக தடபுடல் படுகிறது. புஷ்யம்தான் தமிழில் பூசம். இந்த பூச சப்தம் பழகி பழகியே புனர்வசுவையும் புனர்பூசம் என்கிறோம். அது புனர்வசுவே அன்றி புனர்புஷ்யம் இல்லை. புஷ்ய சம்பந்தமானது பௌஷ்யம். புஷ்யத்துக்கு திஷ்யம் என்றும் பெயர். பூர்ணிமை திஷ்யத்திலே வரும் மாசம் தைஷ்யம். அதிலே கடைசி 3 எழுத்துக்களும் போய் தமிழில் தை மட்டும் நிற்கிறது. மாசி மகம் பௌர்ணமியில்தான் வருகிறது. மாக மாசம் என்று மக நட்சத்திரத்தை வைத்து பெயரிட்டது தமிழில் மாசி என்று ஆகியிருக்கிறது. ககாரம் சகாரமாகி மாஹி என்பது மாசி ஆகியிருக்கிறது.
வைகாசி, புரட்டாசி, ஐப்பசி என்று சீயில் முடிந்தாற் போலவே இங்கேயும் சீயில் முடிந்து மாசி என்று சொல்கிறோம். பூர்வ பல்குணம், உத்தர பல்குணம் என்று இரண்டு நட்சத்திரங்கள் உண்டு. இரண்டிலும் நாம் முக்கியமான பெயரான பல்குணம் என்பதை தள்ளிவிட்டு பூர்வத்தை பூரம் என்றும் உத்தரத்தை உத்தர நட்சத்திரம் என்றுமே சொல்கிறோம். ஆனால் இந்த நட்சத்திரங்களில் ஒன்றில் பௌர்ணமி ஏற்படுகிற மாசத்தை மட்டும் பல்குண என்ற சப்த சம்பந்தம் உள்ள பங்குனி என்ற பெயரால் குறிக்கிறோம். அந்த பௌர்ணமியில்தான் பங்குனி உத்தரம் என்று திருக்கல்யாண உற்சவம் செய்கிறோம். இப்படி 12 மாச பெயர்களை பார்த்தாலே சம்ஸ்கிருதத்தில் உள்ள எந்தெந்த ஒலிகள் தமிழில் எப்படி எப்படி மாறும் என்பது தெரிந்துவிடும்.